ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Shakthi's lifestyle. இன்றைக்கி உங்களுக்கு நான் என்ன வீடியோ பற்றி உங்களுக்கு நான் எல்லாத்துக்கும் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொன்னால், நான் YouTube சேனல் ஆரம்பித்தது எப்படி. நான் ஒரு பேசிக்காக எதுவுமே தெரியாத ஒரு 10th standard வரைக்குமே படித்த ஒரு ஆள். நான் எப்படி YouTube சேனல் ஆரம்பித்தேன், எனக்கு என்ன தெரிஞ்சுதுன்னு YouTube சேனலுக்குள்ளே வந்தேன், இதை பற்றி நான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே சொல்லணும்னு நினைக்கிறேன். எதனால் இதை பற்றி சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, நான் இந்த சேனல் ஆரம்பித்தது இப்போது கொஞ்சம் முன்னாடியே நான் ஆரம்பித்து வச்சுருந்தேன். வீடியோஸ் அப்லோடு பண்ணுறது இப்போ தான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் இதுக்கு முன்னாடி நான் ஒரு சேனல் சக்தி டெய்லரிங் ஹவுஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சேனல் இருக்குது எனக்கு. அதில் கிட்டத்தட்ட 2600 சப்ஸ்கிரைபர், 2570 80 இருக்கும், 80ன்னு நினைக்கிறேன் இன்னைக்கு இதுபடி. அது ஆரம்பித்து 7 மாதம் ஆகுது. அந்த சேனல் ஆரம்பித்து எப்படி ஆரம்பித்தேன், அதில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் எப்படி வீடியோஸ் போட்டு இன்றைக்கி அதில் மானிட்டைசேஷன் அப்ளை பண்ணி அது எனக்கு க்ரெடிட் ஆகி கூட வந்துருச்சு. அது வரைக்கும் நான் அந்த சேனலை கொண்டு வந்திருக்கேன். எதுவுமே YouTube சேனலில் தெரியாத ஒரு ஆள் எப்படி YouTube சேனல் ஆரம்பித்தேன், அதனோட அடுத்தடுத்த விஷயங்கள் நான் என்ன பண்ணினேன் அப்படின்றத உங்களுக்கு எல்லாத்துக்குமே சொல்லணும் அப்படின்றது என்னோடய ஆசை. ஏன்னா இதை நான் சொல்லும்போது என்ன மாதிரியே என்னால் எதுவும் முடியாது, நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னெல்லாம் நிறைய பேர் யோசிச்சுட்டு இதுக்கு தயங்கிட்டே இருப்பாங்க. நம்ம ஃபேஸ் காட்டி ஒன்று பண்ணலாமா, இதனால் என்ன நம்மளாலெல்லாம் முடியுமா அப்படின்னெல்லாம் நினச்சிட்டு நிறைய பேர் தயங்கிட்டே இருப்பாங்க. அந்த தயக்கம் இருக்கிறவங்களில் ஒரு 4 பேராவது என்னோடய வீடியோவை பார்த்து நம்மளும் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி ஆரம்பித்து ஒரு விஷயத்தை ஆரம்பித்தாங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அதுக்காகவே இந்த விஷயங்களை நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லணும்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஃபஸ்ட்டு எப்படி ஸ்டார்ட் பண்ணேன்னு சொல்கிறேன். இது ஒரு காமெடியாக தான் இருக்கும் உங்களுக்கு. நான் எப்படி ஸ்டார்ட் பண்ணேன்னு சொன்னால் இது என்னது இப்படி சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி இது ஒரு காமெடியாக தான் இருக்கும். இருந்தாலும் இதுதான் உண்மை. சரிங்களா? என்ன பண்ணேன் அப்படின்னா, எப்போவுமே நமக்கு யூடியூப்பில் நம்ம ஒரு லைவுக்கோ வேறு இடங்களுக்கோ நம்ம ஏதாவது ஒரு வீடியோ பார்க்குறோம், அதுக்கு ஒரு லைக் பண்ணுறோம், ஏதாவது கமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு ஐடி க்ரியேட் ஆகி தான் நம்ம அதை பண்ணுவோம் அப்படின்ற விஷயமே எனக்கு தெரியாது. சரிங்களா? அதில் என்னோடய நேமில் பராசக்தி பாட்டையன்னு நான் ஃபேஸ்புக்கில் ஒரு ஐடி வச்சுருந்தேன். இதுலேயும் ஒரு ஐடி பராசக்தி பாட்டையன்ற மாதிரி ஒரு இமெயில் ஐடி க்ரியேட் ஆகி இருந்துச்சு. சரிங்க? அந்த விஷயமே எனக்கு தெரியாது. எனக்கு வந்து ஒரு தடவை நான் பேசிக்காக டெய்லர், பிஸியான டெய்லர், 32 வருஷமாக நான் தச்சிட்ருக்கேன். ஒரு டெய்லர் தான். ஆனால் நிறைய டெய்லரிங் வீடியோலாம் பார்ப்பேன், பண்ணுவேன். ஆனால் வந்து நான் வீடியோ போடணும்னு என்றைக்குமே நினச்சதில்லை. இப்படி இருந்து பிஸியாக இருந்துகிட்டே இருக்கும்போது ஒரு தடவை எனக்கு அடிபட்டு காலில் மாவு கட்டு போட வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. அந்த சூழ்நிலையில் நான் பெட் ரெஸ்ட்டில் இருந்தேன். அப்போ 24 மணி நேரமும் ஃபோனும் கையுமாவே போர் அடிக்குது இல்லையா, எதுவும் எந்நேரமும் படுத்துட்டு எதையாவது பார்த்துட்ருப்போம், சும்மா இருப்போமா நம்ம ஃபோன் இருந்துச்சுன்னா. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது டக்குன்னு எனக்கே தெரியாமல் என்னோடய கை எதில் பட்டுச்சுன்னு தெரியல, என்னோடய சேனல் வியூ சேனல் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்குது. என்னோடய ஐடி நேமும் காமிக்குது, என்னோடய ஃபோட்டோ டிபி எல்லாமே காமிக்குது. என்னோட இது வியூ சேனல்னு காமிக்குது, அப்போ நமக்கு ஒரு சேனல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதை நான் டக்குன்னு தொட்டேன். அந்த வியூ சேனல்னு அந்த வியூன்றதை போய் நான் டச் பண்ணுறேன். டச் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா அது உள்ளே போய் க்ரியேட்டிவ் ஷார்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் காமிக்குது. என்னடா அது, இதை தொட்டோன்னே க்ரியேட்டிவ் ஷார்ட்ஸ்னு வருது அப்படின்ட்டு எனக்கு ஒரே ஷாக் ஆயிடுச்சு. சரி நம்ம என்ன பண்ணுவோம், ஷார்ட்ஸ் போடுறதுக்கு நம்ம வேறு மாவு கட்டு போட்டு படுத்துட்டு இருக்கிறோம். ஆல்ரெடி நம்ம ஏதாவது எடுத்து வச்சுருந்த வீடியோ இருந்துச்சுன்னா அதை போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து இப்படின்னு தொட்டோன்னா கேலரிக்குள்ளேயே போச்சு. ஆப்போசிட் கேமரா தொட்டோன்னா கேலரிக்குள்ளே போச்சு. கேலரியில் நான் வந்துட்டு ஒரு எங்கள் ஊருக்கு சென்னை போயிருந்தப்போ ஒரு வீடியோ எடுத்து வச்சுருந்தேன். ஒரு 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 மினிட் வீடியோ, ஒரு நிமிஷம் வீடியோ ஒன்று எடுத்து வச்சுருந்தேன். அதை தொட்டேன்னா அந்த கேலரியில் போய் ஷார்ட்ஸாக அப்லோட் ஆயிடுச்சு. அப்லோடுன்னு போட்டேன், அப்லோட் ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்தா எனக்கும் ஒரு சேனல் வந்துருச்சு. நானும் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டேன். எனக்கும் அப்படியே ஒரே ஒரே ஜாலி ஆயிடுச்சு. குதியாக குதிக்கிறேன், ஐயோ நமக்கு ஒரு சேனலா, நம்ம ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே வச்சாச்சு. பார்த்தா அடுத்த நாள் பார்த்தா அதையும் ஒரு 400 பேர் 300 பேர் பார்த்துருக்காங்க. அப்புறம் சும்மா இருப்போமா நம்ம, தலைகால் புரியாமல் உடனே என்ன பண்ணேன், சரி நம்ம ஒரு வீடியோவாக எடுத்து அப்லோட் பண்ணலாம். ஏன்னா நான் காலில் கட்டு போட்டுட்டு படுத்துட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கேன், மண்டபத்தை பிடிச்ச மாதிரி எதையாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு பரபர பரபரன்னு. ஏன்னா எப்போவுமே பிஸியாக தேய்ச்சிக்கிட்டே இருந்த ஆளுக்கு எனக்கு ரொம்பவும் ரெஸ்ட் எடுக்கவே முடியவே இல்லை. சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், அப்படியே நோண்டி நோண்டி அந்த வாக்கரை வச்சுக்கிட்டு வந்து டேபிள் கிட்ட வந்து நின்றுட்டு, என்னங்க நான் ஒரு கட்டிங் வீடியோ போடுறேன், நீங்கள் வந்துட்டு எனக்கு கேமரா பிடிச்சி கரெக்டாக எடுத்து தரீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு 1.5 நிமிஷத்தில் ஒரு ப்ளவுஸ்னோட ஃபஸ்ட்டு பார்ட்டை கட்டிங் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணேன். அது அதே மாதிரி எனக்கு அப்போ டைட்டில் வைக்க தெரியலை, தம்ப்ளைன் வைக்கணும்னு தெரியலை, அதுக்கு டிஸ்கிரிப்ஷன் எழுதணும் அப்படின்றது தெரியலை. ஆனால் சேனலுக்குள்ளே போய் அதை அப்லோடு பண்ண மட்டும் நான் கற்றுருக்கேன். அது மாதிரி அந்த ஃபஸ்ட்டு வீடியோவை நான் அப்லோடு பண்ணேன். அப்லோடு பண்ணிவிட்டு ஒரு ஆர்வ கோளாறு, நமக்கு சும்மா இருப்போமா, நம்ம ஒரு டெய்லர் இல்லை, நமக்கு நிறையா கான்டாக்ட்ஸ் இருக்காங்கல்ல வாட்ஸ்அப்பில், எல்லாத்துக்கும் உடனே அந்த சேனலை வாட்ஸ்அப்பில் அனுப்பு அனுப்பு நான் அனுப்புகிறேன் பார்த்துக்கோங்களேன். அது அப்போ எனக்கு தெரியாது, வாட்ஸ்அப்பில் இந்த மாதிரியெல்லாம் அனுப்பக்கூடாது, அந்த மாதிரி சேனலை டெவலப் பண்ணக்கூடாதுன்னு எனக்கு தெரியாது. இருந்தாலும் என்னோடய இன்ட்ரெஸ்ட்டில் எல்லாத்துக்கும் அனுப்பிட்டேன். என் பசங்க பார்த்துட்டு, மம்மி நீ சேனல் ஆரம்பிச்சிருக்கியா மம்மி, இதை முன்னாடியே சொல்லியிருந்தா நான் உனக்கு ப்ராப்பராக நான் ஊருக்கு வந்திருந்தப்ப எல்லாம் பண்ணி கொடுத்துருப்பனே அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய பசங்களும் நிறையா சொன்னாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது என்னோடய வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸில் நான் வச்ச உடனே என்னோடய கான்டாக்டில் டெய்லரிங் கான்டாக்ட்ஸில் கிட்டத்தட்ட 300-400 பிள்ளைங்க இருக்காங்க.
அதில் ஒரு 100 பேர் 150 பேர் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிட்டு அக்கா டெய்லி வீடியோ போடுங்க அக்கான்னு வேறையா இன்ட்ரெஸ்ட்டாக கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா என்ன நடந்துச்சு, நான் எப்படி அதில் மறுபடி மறுபடியும் அடுத்தடுத்த வீடியோஸ் போட்டேன் அப்படின்ற விஷயத்தையெல்லாம் உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். எல்லோரும் மறக்காமல் பாருங்கள், சரியா? இப்போ இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.